கொங்கு மண்ணின் இதயமாக திகழும் கோயம்புத்தூர். இது தொழில் நகரம் மட்டுமல்ல, ஆன்மீக சக்திகள் நிறைந்த தெய்வ நகரம். இந்த நகரத்துக்கு வருபவர்கள் இந்த கோவில்களுக்கு தரிசனம் செய்தால் வாழ்க்கையில் மன அமைதி, முன்னேற்றம், நல்ல மாற்றங்கள் நிச்சயம் கிடைக்கும். 1. பெரியநாயகி அம்மன் கோவில், பெரியநாயகன் பாளையம். சிறப்பு: இந்த அம்மன் கோவில் மனத்தைரியம், குடும்ப பாதுகாப்பு தரும் சக்தி கொண்டது. பெரியநாயகி அம்மன் பக்தர்களின் கண்ணீரை வார்த்தைகளாக அல்ல, அமைதியாக தீர்வுகளாக மாற்றும் தாய். தரிசன பலன்: குடும்ப பிரச்சனைகள் தீரும், மனபயம் நீங்கும், பெண்களுக்கு சிறப்பு ஆசிர்வாதம். 2. மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில். சிறப்பு: மலைமேல் வீற்றிருக்கும் முருகன், மனித உடலும் மனமும் சுத்தமாகும் தலம். அனுபவம்: இந்த மலையை ஏறி முருகனை நினைத்தால் உடம்புக்குள்ளிருக்கும் எதிர்மறை சக்திகள் கரைந்து போகும். தரிசன பலன்: நோய்கள் குறையும், வேலை தடைகள் நீங்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். 3. Eachanari vinayagar temple. சிறப்பு: கோயம்புத்தூரின் காவலன் போல நின்று அருள் புரியும் விநாயகர். ஆன்மீக ரகசியம்: இங்கு விநாயகரை தரிசித்தால் தொடங்கும் காரியங்கள் தோல்வியடையாது. தரிசன பலன்: தொழில் வளர்ச்சி, கடன் பிரச்சினை குறையும், புதிய ஆரம்பங்களுக்கு வெற்றி. 4. பட்டீஸ்வரர் சிவன் கோவில். சிறப்பு: மிகவும் அமைதியான ஆன்மீக அதிர்வுகள் நிறைந்த சிவஸ்தலம். உணர்வு: இங்கு சில நிமிடங்கள் கண்களை மூடி அமர்ந்தாலே மனம் தானாகவே தியான நிலைக்கு சென்றுவிடும். தரிசன பலன்: கர்ம வினைகள் குறையும், மனக்குழப்பம் தீரும், வாழ்க்கையில் தெளிவு கிடைக்கும். 5. கோணியம்மன் கோவில், டவுன் பகுதி. சிறப்பு: கோயம்புத்தூரின் பாதுகாவலர் தெய்வம். ஆன்மீக நம்பிக்கை: இந்த அம்மன் நகரத்தையே கண்ணுக்குத் தெரியாமல் காக்கும் சக்தி. தரிசன பலன்: திடீர் விபத்துகள் தவிர்க்கப்படும், வீட்டிற்கு நல்ல சக்தி, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு. கோயம்புத்தூருக்கு வந்தால் ஷாப்பிங் மட்டுமல்ல, இந்த கோவில்களுக்கு தரிசனம் செய்தால் உங்கள் வாழ்க்கையே ஒரு புதிய பாதைக்கு திரும்பும். நம்பிக்கையுடன் வந்தவர்களை இந்த மண் வெறுங்கையோடு அனுப்பாது.